Hi friends, welcome to village life style. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அம்மா வீடு கிரகப்பிரவேசம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு, அம்மா வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணினோம். ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். அம்மா வீடு குடி போன வீடியோ இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு, அதை பார்க்கலாம் வாங்க.
எப்பயும் போல் நம்ம கடலூர் தான் போயிருந்தோம். பாருங்கள், ட்ரெஸ் எடுக்க தான். இங்கே வந்து அம்மாவுக்கும் அண்ணிக்கும் நம்ம எடுத்திருந்தோம். இப்போ தான் வந்து அண்ணா வீடு குடி போனதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்போ எல்லாருக்குமே ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போ ரொம்ப சிம்பிளாக வந்து வீடு குடி போகிறது ரொம்ப சிம்பிளாக, யாருக்குமே சொல்லலை. நம்ம நம்ம மட்டும்தான் வந்து வீடு குடி போகிறதுக்கு நமக்கு மட்டும்தான் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்திருந்தோம். நானும் என் தங்கச்சி எங்கள் மாப்பிள்ளை மூணு பேர் சேர்ந்து அண்ணா அன்றைக்கி எடுத்தோம். அம்மாவுக்கு தனித்தனியாக வந்து பட்டு சாரி மாடலில் எடுத்தோம். காட்டன்லேயே பட்டு சாரி செம்ம க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு சாரி எல்லாமே. நம்ம எப்பயும் போல் சுமங்கலி தான் போயிருந்தோம் பாருங்கள். அடுத்தது வந்து நமக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்திருந்தோம். அம்மா அன்றைக்கும் எடுத்துகிட்டு நமக்கு பிறந்த பொண்ணுங்கிறதுனால நம்ம மூணு பேருக்கு எடுத்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த பாப்பா பேக் மாட்டிட்டு அவங்க வந்து சேரீ பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதையும் வீடியோ எடுத்திருந்தோம். சேரீலாம் எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி பாவாடைலாம் எடுத்தாச்சு. என் தங்கச்சியோட அலப்பறையை பாருங்கள். இங்கே ரெண்டு பொம்மை அழகாக இருக்குது. அது கூட சேர்ந்து எங்கள் அண்ணாட்டு பொண்ணை என்னையும் வீடியோ எடு அப்படின்னு சொல்லி அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி பாப்பாவும் அவளை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
இப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் ஒரு இருபது நாள் கூட ஆகாது அம்மா வீடு குடி போனதுக்கு. அதுக்கப்புறம் இப்போ அம்மா வீடு குடி போக வந்து பர்ச்சேஸ் பண்ண தான் வந்திருந்தோம். அதனால் ரொம்ப சிம்பிளாக, எந்த அளவுக்கு சிம்பிளாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக தான் நம்ம வந்து சேரீ எடுத்திருந்தோம். அந்த பொம்மையை சொல்லி பாப்பா சிரிச்சிட்டு இருந்தா. இது வந்து நைட்டி செக்ஷன். ஹேண்ட்பேக்லாம் பாருங்கள். அங்கேயும் போய் ஒரு ஹேண்ட்பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு என்னை வீடியோ எடு, ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. என் தங்கச்சி ரொம்ப அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. அண்ணாட்டு பொண்ணு காலேஜ் வெளியில் காலேஜ் படிக்கிறாங்க.
அவங்களும் லீவு குடி போக தான் வந்திருந்தாங்க. அப்புறம் ஒரேடியாக அவங்களையும் கூட்டிகிட்டு போய் அப்புறம் கடைலாம் பார்த்துக்கிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. மறாத நாள் வந்து இப்போ அம்மா வீட்டுக்கு குடி போகிறதுனால என் சின்ன தங்கச்சி தாய் மாமா வீட்டில் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதனால் அவள் வந்து ஜாமான்லாம் எடுப்பாங்க. பால் காய்ச்சுற ஜாமான், விளக்கு தண்டு, விளக்கு, குத்து விளக்கு, இந்த மாதிரி ஜா பாத்திரம்லாம் எடுப்பாங்க. மறாத நாள் வந்து நாங்கள் எல்லாருமே, எங்கள் நாத்தனார், எங்கள் அண்ணி, எங்கள் ஓப்படியா, நான், என் தங்கச்சி வரல, அம்மா, நாங்கள் மட்டும் போய் அடுத்தது வந்து பாத்திரம் தான், பித்தளை பித்தளையில் விளக்கு, சில்வர் பால் காய்ச்சுற பாத்திரம் எல்லாமே எடுத்திருந்தோம். இது வந்து நம்ம வடலூரில் இருக்கிற மீனாட்சி அம்மன் பாத்திர கடை தான். இங்கே வந்து எல்லாமே பொருளும் நல்லாயிருக்கும், ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லலாம். பெரிய பெரிய கடைலாம் இருக்குது இதே வடலூரில். இங்கே வந்து நமக்கு வந்து எல்லாமே ரேட்டு பொருள் எல்லாமே பிடிக் பிடிச்சிருக்கும். நம்ம வந்து இங்கே தான் வந்து எந்த விசேஷமாக இருந்தாலும் பாத்திரம் அங்கே தான் எடுப்போம். பாருங்கள், அண்ணி இந்த சின்ன சொப்பு குடத்தை எடுத்து பார்த்துட்டு அழகாக இருக்குது, இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயர் வந்து அஞ்சு பித்தளை சொம்பு கேட்டிருந்தாங்க போல், அதுக்கு தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி விளக்கு தண்டு, விளக்கு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அம்மா வந்து நானே காசு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என் தங்கச்சி வந்து விளக்கு மட்டும் எடுத்தாங்க. நானும் வந்து அங்கே அஞ்சு பானையில் வைக்க விளக்கு விளக்கு எடுப்பாங்க குட்டி குட்டியாக. அதில் நானும் எங்கள் ஓப்படியாவும் ஆளுக்கு ஒரு விளக்கு நாங்கள் எடுத்து கொடுத்துருந்தோம். மீதி விளக்கு வந்து அம்மாவே எடுத்துக்கிட்டாங்க. இந்த அடுப்பு வந்து எங்கள் பாப்பா, பாப்பானா எங்கள் ஓப்படியா, அவங்க வந்து அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தாங்க அந்த அடுப்பு. பொருளெல்லாம் எடுத்தாச்சு. எல்லாம் ரேட் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரரூபா என்னமோ வந்துச்சு. அப்புறம் கம்மி பண்ணி எல்லாம் ரேட் பார்த்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அடுத்தது அம்மாவுக்கு வந்து நான் வந்து எதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பீரோ வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அம்மாவுக்கு bureau, table fan, tower fan மூணுமே நான் வாங்கி கொடுத்துருந்தேன். இந்த பீரோ தான் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பீரோ. நல்லா பெரிய கடைன்னு தான் சொல்லலாம். எல்லா பாத்திரமுமே இங்கே இருக்குது. டவர் ஃபேன்னா அந்த டவர் ஃபேன் தான். பாத்திரம்லாம் எடுத்து எடுக்க வந்தாங்க. எங்களுக்கு எதுவும் ஃப்ரீ கொடுக்கலன்னா அந்த செம்படை டப்பா கொடுத்துருந்தாங்க. அங்கே பாத்திரம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து என் தங்கச்சி ஃப்ரிட்ஜு தான் எடுத்திருந்தேன். அம்மா வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு எடுக்க தான் வந்திருந்தோம். பாருங்கள், இங்கே தான் இந்த கடையில் தான் ஃப்ரிட்ஜு எடுத்திருந்தோம். எஸ்கே எலக்ட்ரானிக்ஸ்னு சொல்லி பெரிய வந்து ஷோரூம் தான் இது. எல்லா பொருளுமே இங்கே இருக்குது. இங்கே தான் வந்து அம்மாவுக்கு ஃப்ரிட்ஜெலாம் எடுத்திருந்தோம். எடுத்து எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சுட்டோம். ஏன்னா நம்ம ரெண்டாவது நாள் தான் அம்மா வீட்டுக்கு போகணும். அப்போ போகக்குள்ள எல்லாத்தையும் எடுத்துக்கலான்ட்டு கடையிலே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் குடி போகிற அன்றைக்கி மொதல் நாள் நம்ம அம்மா வீட்டுக்கு போகக்குள்ள நம்ம வண்டி வச்சு எல்லாத்தையும் அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இதுதான் அம்மா வீடு. புதுசாக வந்து கட்டினது. நம்ம வந்து மாடி வீடு மாடலில் தான் கட்டணும். அம்மா வந்து வேணாம், எங்களுக்கு ஓடு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அந்த மாடலில் கட்டி மேலே ஓடு போட்டிருக்கோம். ஆனால் வீடு வந்து சூப்பராக இருக்கும். சின் சின்னதாக திட்டமாக தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். அழகாக இருக்குது வீடு பார்க்குறதுக்கு. நம்ம வந்து வீடு குடி போகிற மொதல் நாளே போயிட்டோம். நானும் எங்கள் ஓப்படியா, என் தங்கச்சி, எங்கள் அண்ணி எல்லாருமே.
நம்ம தான் ஜாமெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சோம். இன்றைக்கி நைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதம் சாதம் காரக்குழம்பு, சாம்பார், ரசம், வடை, பாயாசம், அப்பளம் எல்லாமே நாங்களே தான் சமைச்சோம். ஏன்னா ரொம்ப அதிகமாக யாருக்கும் இல்லை. நைட்டு ஒரு ஐம்பது பேருக்கு மட்டும்தான் சமைச்சிருந்தோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. முக்கியமானவங்க மட்டும் இருந்தாங்க. ஏன்னா விடிய காலைல வந்து கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால முக்கியமானவங்க மட்டும் இருந்து இருந்தோம். நான் நல்லா எனக்கு தூக்கம், தூங்கிட்டோம். அப்புறம் எழுந்து ஐயர்லாம் வர ஆரம்பித்ததும் காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த இதுக்கு தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நாங்களே நைட்டுக்கும் நாங்களே சமைச்சோம், காலைக்கும் நாங்களே சமைச்சோம். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நைட்டு சமைக்கிறது கூட ஓகே, நம்ம திரும்ப விடிய விடிய கண்ணு முழிச்சு இந்த ஐயருக்கு திரும்ப கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் ஐயருக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு திரும்ப காலையில் சமைக்க கஷ்டமாக தான் இருந்ததுன்னு சொல்லலாம். பாருங்கள், எல்லாம் கிளம்பியாச்சு. கிளம்பி கோயிலுக்கு தான் போயிருந்தோம். பக்கத்தில் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில் அங்காளம்மன் கோவில். அங்கே தான் வந்து எல்லாருமே அஞ்சு மண் சட்டி எடுத்துகிட்டு மண் மண்பானை அதில் வந்து புளி, உப்பு, புளி, உப்பு, வெல்லம், தவிடு, பச்சரிசி, சாரி புளி இல்லை, பச்சரிசி பச்சரிசி தவிடு இதெல்லாம் வச்சு அது உள்ள விளக்கு வச்சு கோயிலேருந்து வீட்டுக்கு புது வீடுங்கிறதுனால எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டோம் பாருங்கள். அந்த ஃபோட்டோ பாருங்கள், அஞ்சு சாமி இருக்கும். பெருமாள், லக்ஷ்மி, விநாயகர், சரஸ்வதி, முருகர், அஞ்சு ஃபோட்டோ இருக்கிற அந்த அந்த ஃபோட்டோ, அந்த சாமி இருக்கிற அந்த ஃபோட்டோ தான் வந்து கோயிலேருந்து வச்சு வீட்டுக்கு புது வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டோம். நம்ம வந்து ஒன்றரை மூணு வச்சுருந்தோம்னு நினைக்கிறோம் வீடு கிரகப்பிரவேசம். ஏன்னா டைம் இல்லை, ஐயருக்கு வந்து டைம் கிடைக்கல அப்படிங்கிறதுனால இதே ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட் தான் வச்சுருந்தோம். ஏன்னா அண்ணா வந்து வெளில போகிறாங்கங்கிறதுனால, அண்ணா அங்கே இருக்கக்குள்ளேயே செய்யணுங்கிறதுனால அண்ணா வீடு குடிஞ்ச நாலாவது நாள் அம்மா வீடும் பால் காய்ச்சினாங்க. அதனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுல ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சிருந்தோம். நம்ம மட்டும்தான், வேறு யாரையும் வெளியிலேருந்து கூப்பிடலை. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. எங்கள் அப்பா கூட பிறந்த அத்தை இருக்காங்க. அவங்களும் ஒரு பெரிய காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்திருந்தாங்க, எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் அக்கா, பெரியப்பா, பெரியம்மா பொண்ணு, அப்புறம் அண்ணாட்டு பையன், தங்கச்சிட்டு பையன், எங்கள் ஓப்படியா, நாங்கள், அவ்வளோதான். நம்ம மட் மட்டும்தான் எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு போய் அப்புறம் அந்த நம்ம எடுத்துகிட்டு போன விளக்குலாம் எண்ணெய் போட்டு திரிசெல்லாம் போட்டு எல்லா விளக்கையும் ஏற்றி வச்சு சாமிக்கிட்ட காமிச்சு சாமிக்கிட்ட வச்சு அப்புறம் வந்து சாமியெல்லாம் படைச்சி விபூதியெல்லாம் போட்டு அப்புறம் தான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். நம்மளுக்கு வந்து சமைச்சது ரொம்ப டயர்டாகிடுச்சு, நல்லா தூங்கிட்டோம். தூங்கி அப்புறமேட்டுக்கு எழுந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்தது. மணி பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி ஒன்று ஒன்றரை இருக்கும். என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நின்றுட்டு இருந்தேன் நான். இவங்க தான் எங்கள் அத்தை, எங்கள் குடும்பத்துக்கே பெரியவங்க அப்படின்னா எங்கள் அத்தை மட்டும்தான் இருக்காங்க. மீதி நிறைய பேர் வந்து அப்பா கூட பிறந்தவங்க இன்னும் ஒரு ரெண்டு பேர் என்னமோ தான் இருக்காங்க. சம்திங் மீதி எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு பாருங்கள். ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்றது தான் அடுத்தது. நிறக்குடம் எடுத்துப்பாங்க. அப்புறம் பித்தளை சொம்பில் தண்ணி எடுத்துப்பாங்க. மொத்தம் ஏழு வைப்பாங்க. ஒன்று வந்து வெல்லம், உப்பு, பருப்பு வகை, அடுத்தது வந்து அரிசி, தவிடு. ஃபஸ்ட்டு சம்திங் மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது மட்டும்தான் நிறக்குடம். ஒரு சொம்பில் பித்தளை சொம்பில்.
அந்த விளக்குல கொஞ்சம் கொடு. வேலுமணிட்ட கொடு.
இல்லைம்மா அதை போடு.
தம்பிக்கு மனோ வர.
உன்னை எடுத்து ஆர்த்திக்கு அனுப்ப போறாங்க. அதுதான் போட்டோ எடுத்துவாங்க.
நூறு ஏன்னா எல்லாத்துக்கும் அவ்வளோதானே.
போட்டான்.
போட்டா எடுங்க, போட்டா.
வாங்குறது எல்லாரையும் வளைச்சு வளைச்சு
ஆ.
வாங்க. இந்தா, போ போ போடு போடு போட போஸ் கொடுக்கறதுல பிக்கிற போ.
ஆன் பண்ணிருக்கேன்.
ஐயோ விசாலா போடு. நல்லா இல்லை.
ஆ, போதும். சாமி கும்பிட்டாச்சு, ஃபோட்டோ எடுத்துச்சு. அடுத்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இந்த பார்ட் அவ்வளோதான். அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.